இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content குனே குனே. japan ல சொல்லப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட் தான் இந்த குனே குனே. இதை ஒரு ஆவி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த குனே குனே பார்க்கறதுக்கு ஒயிட் கலர்ல ஒரு ஷேப்லெஸ் உருவமாக தான் இருக்குமா. அதாவது இந்த உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு யாருமே விவரிச்சது இல்லையா. காரணம், இந்த உருவத்தை பார்த்தவங்க யாருமே இப்ப உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. மேலும் இந்த உருவத்தை பார்த்தவங்க ஒன்று மனநலம் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னும், இல்லைனா இறந்து போயிடுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த குனே குனே அர்பன் லெஜெண்டுக்கு ரெண்டு ஸ்டோரியை சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜார்ஜ் அப்படின்ற ஒரு பதினாலு வயசு பையன் அவங்க தம்பி கூட வெக்கேஷனுக்கு அவங்க தாத்தா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்றான். ரெண்டு பேருமே அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. அது கிராமம் அப்படின்னவே அவங்க வயல்வெளிகளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாங்க. அந்த இடத்துல தான் ஜார்ஜோட தம்பி ஏதோ ஒரு வெள்ளை உருவம் தெரியுது பாரு அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் கிட்ட சொல்றான். ஜார்ஜ் உடனே அந்த வெள்ளை உருவத்தை பார்த்துட்டு உடனே இங்கிருந்து கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்றான். ஆனா அவங்க தம்பி இல்ல, என்னால வர முடியாது, நான் அந்த உருவத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வீட்ல இருந்து பைனாகுலரை எடுத்துட்டு வந்து அந்த உருவத்தை பார்க்கறான். ஜார்ஜ், நான் அந்த உருவத்தை பார்க்கறேன், பைனாகுலரை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றான். ஆனா அவங்க தம்பி அக்செப்ட் பண்ணவே இல்லை. நான் தானே முதல்ல அந்த உருவத்தை பார்த்தேன், நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பைனாகுலர்ல அந்த உருவத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த உருவத்தை பார்க்க பார்க்க ஜார்ஜோட தம்பிக்கு ரொம்பவே ஸ்வெட் ஆகி ஸ்கின்லாம் ஒயிட் கலரா சேஞ்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாம அவன் உடம்பு ரொம்பவே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த ஜார்ஜ் பயந்து போய் அந்த பைனாகுலரை என்கிட்ட கொடு, நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்றான். இல்ல, நான் தான் பார்ப்பேன், அந்த உருவம் அங்கதான் இருக்கு, அந்த உருவத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஜார்ஜோட தம்பியும் கத்த ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே ஜார்ஜ் வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் போது ஜார்ஜோடைய தாத்தா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க, பைனாகுலரா யார் எடுத்துட்டு வந்தது, ஏன் நான் சொல்ற பேச்சே கேட்க மாட்டீங்க அப்படின்னு ரொம்பவே திட்டுறாரு. அதுக்கப்புறம் ஜார்ஜோட தம்பி நான் ஒரு உருவத்தை இந்த பைனாகுலர்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுமே ஜார்ஜோட தாத்தா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பலாம், இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, அந்த உருவத்தை நீங்க யாரும் பார்க்கலல்ல, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரத்திலேயே ஜார்ஜோட தம்பி தனியா உட்காந்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்கான். அவனோட ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்பவே அன்யூஷுவலா இருந்திருக்கு. இவனை என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜார்ஜோட பேரண்ட்ஸை வர வச்சு இவனை கூட அனுப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அடுத்த நாள் ஜார்ஜோட பேரண்ட்ஸும் வந்துடுறாங்க. அவங்க கார்ல ஜார்ஜோட தம்பியை ஏற்றும் பொழுது அப்பையும் அவன் சிரிச்சுட்டே அன்யூஷுவலான பிஹேவியர்லாம் ரொம்பவே பண்ணிட்டே இருந்திருக்கான். இதனால அவங்க அப்பா ரொம்பவே கோவமடைஞ்சு அவன் கையில இருந்த பைனாகுலரை எடுத்து போட்டு உடைச்சிடுறாரு. இதுதான் இந்த குனே குனே அர்பன் லெஜெண்டுக்கு சொல்லப்படுற ஃபர்ஸ்ட் ஸ்டோரி. செகண்ட் ஸ்டோரியில மார்டின் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வயசு பதினஞ்சு.
அவன் அவங்க மாமா கூட பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போறான். அப்போ இதே மாதிரி தூரத்துல ஒரு உருவத்தை பார்க்கறான். அவங்க மாமா கிட்ட உடனே அது என்ன உருவம் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்பிடுறான். அவனோட மாமா அந்த உருவத்தை உத்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. உடனே நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு, அந்த உருவம் உன்னை சும்மா விடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷவுட் பண்ணியிருக்காரு. இதனால மார்டின் வீட்டுக்கு ஓடி வந்து அவங்க தாத்தா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றான். அவங்க தாத்தா இப்போ உங்க மாமா எங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மாமா அந்த உருவத்தையே தான் பார்த்துட்டு இருக்காரு, அந்த இடத்த விட்டு மூவே பண்ணல அப்படின்னு சொன்னதும் தாத்தா மார்டினை கூட்டிட்டு கடற்கரைக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா அவங்க மாமா அந்த உருவத்தை பார்த்துட்டே இருந்திருக்காரு. அவரோட ஸ்கின்னும் ஒயிட்டா மாறி இருக்கு, அவருக்கும் ரொம்பவே ஸ்வெட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட உடம்பும் ரொம்பவே நடுங்கிருக்கு. இதெல்லாம் பார்த்து அவங்க தாத்தா ரொம்பவே பயந்து போய் இவன் அந்த குனே குனேவை தான் பார்க்கறான் போல, இவனை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. மார்டினோட தாத்தா அவங்க மாமாவை காப்பாத்திடுறாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே அவருக்கும் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த குனே குனே அர்பன் லெஜெண்டை பார்த்தவங்க ஒன்று மனநலம் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னும் இல்லைன்னா இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. இதுதான் இந்த குனே குனே அர்பன் லெஜெண்டுக்கு சொல்லப்பட்ட ரெண்டு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.